திறந்தால் இது periyar மண். எது periyar மண்? இது periyar மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான். periyar இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு. ஒரு இடத்தில் என்னோட நின்று வாதிட யார் அது? பெரியாரின் சமூக நீதி என்ன? பெரியாரின் பெண்ணிய உரிமை எங்க? பெரியாரின் சமத்துவம், சகோதரத்துவம், சாதி ஒழிப்பு எங்க? எங்க? ஒண்ணு கிடையாது. எதுக்கெடுத்தாலும் periyar, எதுக்கெடுத்தாலும் periyar, எதுக்கெடுத்தாலும் திராவிடன். எங்க இருக்கு இப்ப? எங்க திராவிடம்? எங்கே திராவிடர்கள்? யார் திராவிடர்? யார் திராவிடர்? இது periyar மண்ணில தம்பி, அது நான் நிக்கிற மண் periyar மண் இல்ல. இது யார் மண்? யார் மண் இது? தம்பி, உங்க periyar சொல்றார், பாப்பாங்கால நக்கிறதுக்கு வெள்ளைக்காரங்கால நக்கலான்னு. ஏன் அவன் சாக்ஸ் போட்டிருப்பான்ட்டு. தம்பி, இது சூவ நக்கி சாட்ச நக்கிற பரம்பரை இல்ல. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் நீயே ஆண்டுகொள், சரிவாதி வரியை எனக்கு கப்பமாக கட்டு. யார் நிலத்தை யார் ஆளடா அனுமதி தருவது? இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் என் நிலத்தை ஆள ஒருவனுக்கு கூடவா தகுதி இல்லை என்று முழங்கிய வீரமகன் உனக்கு மரண தண்டனை என்று விதித்து மரண கயிற்றோடு வருகிற போது கயிற்றை பறித்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு தூக்கு கயிற்றை தூக்கி வந்தவன் நெஞ்சை பிடித்து தள்ளி போட எதிரி நீ, மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்ததாக வரலாற்றில் செய்தி இருக்கக்கூடாது என்று வீர முழக்கமிட்ட தீரனின் பேரனும் பேத்திகளும்டா நாங்கள். உன்னை மாதிரி சூவன் நக்கிற சாக்ச நக்கிரம் அல்ல, தூக்குல தொங்குறவன் விடுதலைக்காக அந்த வீர மறவர்களின் வாரிசுகள்.